அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி புத்தியை தரக்கூடிய புதன் பகவான் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். இதன் காரணமாக ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரனும், சிம்மத்தில் சூரியன், கேது, புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் செவ்வாய், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் 4ஆம் இடத்திற்கு வருவது என்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அங்குள்ள சூரியனோடு இணைந்து உங்களுடைய ராசிக்கு புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார்கள். எனவே கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதனுடைய சிம்மராசி சஞ்சாரம் அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தருணங்கள்ல கடமையில் இருக்கும் தொய்வு அகலுங்க. படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் ரிஷபராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு இந்த தருணங்கள் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதன் மூலம் வரும் உதிரி வருமானத்தில் குடும்ப சுமை கொஞ்சம் குறையுங்க. வீடு கட்டியும் நீண்ட நாட்களாக வாடகை கொடுக்க விட முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்போது நல்ல தகவல் கிடைக்க இருக்கு. தாயினுடைய உடல் நலம் சீராகும். பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். முரண்பாடான இந்த கிரக சேர்க்கையின் காரணமாக ஏற்றமும் இறக்கமும் கலந்த ஒரு சூழ்நிலை உருவாக இருக்கு. ஒரு சமயம் மிதமிஞ்சிய பொருளாதார நிலை இருக்குங்க. மற்றொரு சமயம் வறட்சி நிலை நிலவ இருக்கு. எதையும் திட்டமிட்டு உங்களால் செய்ய இயலாது. திடீர் திடீரென மாற்றங்கள் வந்து வேதனையை பூர்த்தி செய்து கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம அசுரகுரு, தேவகுரு ஆகிய இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையும் குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பத்தில் பழைய பிரச்சனைகளை மீண்டும் தலை தூக்கும். அதனால் குடும்ப சூழ்நிலைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை 3இல் இருந்த சூரியன் தற்போது 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். 2இல் குரு இருந்திருக்கிறார்கள். அதே போல் பொருளாதாரம் ஏற்றம் உண்டு, கொடுத்த கடன் வசூலாகுங்க, சேமிப்பிற்கு வழி உண்டு. அதே போல் மருத்துவ சிகிச்சையால் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டு என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. கொடுக்க வேண்டிய கடன்களை கொடுத்துவிட்டு நிம்மதியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் வாய்ப்புகளும் உண்டு. கலைஞர்களுக்கு நல் வாய்ப்புகளும் ஆதாயமும் உண்டுங்க. செவ்வாயினுடைய பார்வை லாபஸ்தானத்தில் விழுவதால் ரியல் எஸ்டேட் துறை சம்பந்தமாக இருக்கும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவும் கிடைக்க இருக்க. வெளிநாடு வேலை முயற்சி நிச்சயம் வெற்றி தரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதனால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இணைந்திருப்பதால் இக்காலகட்டம் முழுவதும் ரிஷபராசினியர்களான உங்களுக்கு பண வசதி என்பது திருப்திகரமாக இருக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் அவற்றின் காரணமாக சுப செலவுகளும் ஏற்பட இருக்கு. சமாளிப்பதில் சிரமம் எதுவும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லைங்க. திருமண முயற்சிகளுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்குங்க. நல்ல வேலைக்கு முயற்சித்து வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க இருக்கு. புத்திரஸ்தானத்தில் செவ்வாய் வலம் வருவதால் உங்களுக்கு கிருஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடும். வெளிநாட்டில் பணியாற்றி வரும் உறவினர் அல்லது நண்பர் ஒருவரது வருகை உற்சாகத்தை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் பணிச்சுமை என்பது சற்று அதிகமாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலையளிக்கும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. ஆனா இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல இத்தருணங்கள்ல புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசினியர்களுக்கு உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தில் வக்ர சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் சந்தையில் நீங்கள் கடுமையான போட்டிகளை சந்திக்க நேரிடுங்க. உங்களுடைய சரக்குகளுக்கு தேவை குறையும். அதே போல் நிதி நிறுவனங்களினால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. அதே போல வெளிநாடுகளில் வரவேண்டிய பாக்கிகள் தாமதப்படும். விஸ்தரிப்பு திட்டங்களை ஒத்தி போடுவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையை தனது அதிகாரத்தில் கொண்டுள்ள சுக்கிரன் இக்காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக அமைகிறார். எதிர்பாராத பல முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல இந்த புதன் பயிற்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபலபலம் பெற்று வலம் வருவதால் படிப்பில் ஆர்வம், வழிகாட்டுதல் ஆகியவை அதிகரிக்க இருக்கு. உங்களுடைய கல்வி முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக நிற்குங்க. வெளிநாடு சென்று பிரத்யேக உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. பிரச்சனை எதுவும் இல்லாமல் எளிதில் விசா கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமி கரகரான செவ்வாயும் விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்த மற்ற கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பயிர்கள் செழித்து வளரும். உங்களுடைய விளை பொருட்களுக்கு சந்தையில் நல்ல ஒரு விலை கிடைத்து லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக வலம் வருகிறாங்க. எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேற இருக்கு. குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் அளிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்கும். அதே போல பணி காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களினாலோ பிரிந்திருந்த கணவன் மனைவியர் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அந்த வகையில் ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல முதியோர்களுக்கு இயன்றளவு உதவி செய்யுங்கள், மகாலட்சுமியை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.